வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 டிசம்பர் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 23ஆம் தேதி, வளர்பிறை அஷ்டமி திதி. சப்தமி இன்று காலை 8 மணி வரை, பின் அஷ்டமி. சித்தயோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லம். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று சதயம் மதியம் 2:30 வரை, பின் பூரட்டாதி. மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மதியம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. செய்யக்கூடியவை யோகா, தியானம், செல்ல பிராணி வாங்குவது, ஆலோசனை பெறுவது ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை நேர்காணல், புதிய தொடக்கங்கள், இரத்த அழுத்த பரிசோதனை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் உற்சாகம், ரிஷபம் விவேகம், மிதுனம் நன்மை, கடகம் ஆதரவு, சிம்மம் போட்டி, கன்னி பணிவு, துலாம் நற்சொல், விருச்சிகம் வெற்றி, தனுசு மேன்மை, மகரம் சுகம், கும்பம் வரவு, மீனம் எதிர்ப்பு. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.